மத்திய அரசு வங்கிகளில் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வரும் மார்ச் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள் இரண்டு நாட்கள் வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள பேங்க் ஆஃப் பரோடா வங்கி முன்பு வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் வங்கிகளுக்கு தேவையான பணியாளர்களை நியமிக்க வேண்டும், தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், வாரம் ஐந்து நாள் வேலை அமல்படுத்த வேண்டும், பணிக்கொடை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும், அதிகாரிகள் ஊழியர்களுக்கான இயக்குநர்கள் நியமிக்கப்பட வேண்டும், ஐடிபிஐ வங்கியில் அரசின் ஷேர் ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் இருக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மத்திய அரசு கோரிக்கைகள் நிறைவேற்றிட வலியுறுத்தி வரும் மார்ச் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள் இரண்டு நாட்கள் வேலை நிறுத்தம் நடைபெறும் என வங்கி ஊழியர் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர். இதில் திருவாரூர் வங்கி ஊழியர் கூட்டமைப்பு தலைவர் காளிமுத்து தலைமையில் வங்கி ஊழியர்கள் அறுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.